ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலியோடு போய் ஜாலியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணி என்ஜாய் பண்ணிட்டு வரதுக்கான சூப்பரான இடம் தான் இந்த butterfly park. இந்த பட்டர்ஃப்ளை பார்க்கோட என்ட்ரன்ஸ் பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். பட்டர்ஃப்ளை ஆர்ச் வச்சுருக்காங்க. அந்த ஆர்ச்சுக்குள்ளே தான் என்ட்ரன்ஸ் இருக்கிற மாதிரி வச்சுருக்காங்க. பார்க்குறதுக்கே நல்ல ஒரு சூப்பராக இருக்குது. ஃபோட்டோ எடுக்க, ரீல்ஸ் எடுக்கலாம், சூப்பராக இருக்கும் அந்த இடம். அது உள்ளே என்ட்ரன்ஸ்குள்ளே போகும்போது பார்த்தா அதுமாரி கல் மாரி டிசைன் பண்ணி வச்சுருக்காங்க. உள்ளே புல் தரை, அப்புறம் அந்த பட்டர்ஃப்ளை இதை பற்றின டிஃப்ரெண்ட்டான இதெல்லாம் நிறையா கொடுத்து வச்சுருக்காங்க. நல்லா என்ட்ரன்ஸ் பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குது. இங்கே நிறையா ஃபோட்டோவும் நல்லா அழகழகாக எடுத்துக்கலாம். நல்லா அருமையாக இருக்குது. குழந்தைங்க, சின்ன குழந்தைங்கள்லாம் இருந்துச்சுன்னா இங்கே கூப்பிட்டு போய் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு சூப்பராக இருக்கும். அப்படியே ஒரு ஃப்ரிட்ஜு போட்டு வச்சுருக்காங்க. அதுக்கு நல்லா பெயிண்ட்டெல்லாம் சூப்பராக அடித்து வச்சு நல்லா நீட்டாக போகிறதுக்கு, நடந்து போகிறதுக்கு சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. நீங்கள் ஃபோட்டோ சூப்பராக இங்கே எடுத்துக்கலாம். நல்லா டைம் ஸ்பெண்ட், ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு சூப்பரான இடம். அப்படியே உள்ளே போனீங்கன்னா ஒரு ரிங்கில் பட்டர்ஃப்ளை ப்ளஸ் கிளிகளெல்லாம் வச்ச மாதிரி ஒரு ரிங் வச்சுருக்காங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா பூக்கள் நிறையா நிறைந்த பூச்செடி வச்சுருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பட்டர்ஃப்ளைஸ் வந்து தங்கிட்டு இருக்கு. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு மான் சிலை, அப்புறம் இந்த பக்கம் தாமரை பழம் வச்சுருக்காங்க. நம்ம குழந்தைங்களுக்கு நிறையா பேர்த்துக்கு தாமரை பூவை நேரில் பார்த்துருக்க மாட்டாங்க, செடியில் வர்றது எப்படி இருக்குன்ட்டு. அந்த இடத்துல போனீங்கன்னா கூப்பிட்டு தாமரை பூ செடி இப்படி தான் இருக்கும், தாமரை பூவையும் காமிச்சிட்டு வரலாம். நம்ம குழந்தைங்களும் ரொம்ப என்ஜாய் பண்ணுவாங்க. இந்த போகிற வழியில் பார்த்தீங்கன்னா நிறையா பூச்செடிகள் வச்சுருக்காங்க. இந்த பூச்செடிகள்லாம் ஏகப்பட்ட பட்டர்ஃப்ளைஸ் வந்து உட்காந்துட்டு பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்கும். நிறையா பட்டர்ஃப்ளை பறந்துகிட்ருக்கும். நம்ம சின்ன குழந்தைங்கள்லாம் அதை துரத்தி பிடிச்சி துரத்தி பிடிச்சி விளையாடுறதுக்கு சூப்பராக இருக்கும். நிறையா பூச்செடிகள் இருக்குது, கலர் கலராக இருக்குது. இங்கெல்லாம் ஃபோட்டோ எடுத்துக்கிறதுக்கும் நல்லாயிருக்கும். நீங்கள் எதாவது ரீல்ஸ் பண்ணுறதா இருந்தாலும் இந்த இடத்துல நல்லா ஜாலியாக ரீல்ஸ் பண்ணலாம். இந்த இடத்துக்கு போகிறதுக்கு நீங்கள் பிளான் பண்ணுறதா இருந்தால் மார்னிங் அல்லது ஈவினிங் பிளான் பண்ணுங்கள். ஏன்னா அப்போ தான் நல்லா வெயில் இல்லாமல் நல்ல கிளைமேட்டாக இருக்கும். ம மதிய டைமில் போனீங்கன்னா நல்லா வெயிலாக, ஓவர் வெயிலாக இருக்கும். நாங்கள் போகும்போது மதிய டைமு, அதனால தான் நிறையா பட்டர்ஃப்ளையை பார்க்க முடியல. அப்பயும் இருக்கிற பட்டர்ஃப்ளையோட என் குழந்தைங்கள்லாம் சூப்பராக விளாந்துட்டு இருந்தாங்க. அதே காலையில் டைமோ ஈவினிங் டைமில் போனீங்கன்னா ஏகப்பட்ட பட்டர்ஃப்ளைஸ் இருக்கும், பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். இது ஃபேமிலியோட சின்ன குழந்தைங்க வச்சுருந்தீங்கன்னா கண்டிப்பாக கூப்பிட்டு போனீங்கன்னா இந்த இடத்துல நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. ஏகப்பட்ட பூச்செடி பாருங்கள், கலர் கலராக இருக்குது. இந்த வழியில் நடந்து போகிறதே பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நிறையா வெரைட்டி ஆஃப் பட்டர்ஃப்ளைஸ் ஆர்ச்சு, அப்புறம் ஃபோட்டோஸு, நிறையா டெக்கரேஷன் பண்ணி வச்சுருக்காங்க. அதெல்லாம் பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. அந்த இடத்துல நின்று ஃபோட்டோ எடுத்தால் அவ்வளோ அழகாக தெரிஞ்சுது.
இந்த பார்க் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் மாவட்டம் வெள்ளலூர் லேக்குக்கு பக்கத்தில் வச்சுருக்காங்க. அந்த வியூவே பார்க்கறதுக்கு சூப்பராக இருந்தது. இந்த இடத்துக்கு கண்டிப்பாக குழந்தைங்கள கூப்பிட்டு போனீங்கன்னா நல்லா என்ஜாய் பண்ணி சந்தோஷமாக பட்டர்ஃப்ளை கூட விளாண்டுட்டு பூக்களெல்லாம் இது பண்ணிவிட்டு நல்லா சூப்பராக என்ஜாய் பண்ணுவாங்க. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பக்கத்தில் ஒரு சின்ன தண்ணி இருக்கிற இடத்துல பட்டர்ஃப்ளை மாரி ஆர்ச் பண்ணி நல்லா டிசைன் பண்ணி வச்சுருந்தாங்க. அந்த இடத்துல நடுவில் தாமரை பூச்செடிகளையும் வச்சுருக்காங்க. இந்த இடத்துல நின்று ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு சூப்பராக இருக்கும். நின்று பார்க்கறதுக்கு வியூவும் நல்லாயிருக்கும். உங்கள் குழந்தைங்க நல்லா இந்த இடத்துல என்ஜாய் பண்ணுவாங்க. நாங்கள் மதிய டைம் போனதுனால கிளைமேட் ரொம்ப ஹாட்டாக இருந்தது. அதே நீங்கள் ஈவினிங் டைம் போயிருந்தீங்கன்னா இந்த இடம் பார்க்கறதுக்கு இன்னும் நல்லா சூப்பராகவும் இருக்கும், நல்லா சில்னஸாகவும் இருக்கும். ஃபோட்டோ வீடியோஸ் எடுக்கிறதுக்கும் சூப்பராக இருக்கும். நாங்கள் போகும்போது பார்த்திங்கன்னா எதுவும் என்ட்ரி ஃபீஸெல்லாம் வாங்கலை. ஆனால் என்ட்ரி ஃபீஸ் வாங்குற மாதிரி இருந்தால் ஒரு இருபது முப்பதுக்குள்ளே தான் இருக்கும். இங்கே பாருங்கள், பட்டர்ஃப்ளை ஆர்ச் முன்னாடி ஃபோட்டோ எடுக்க அவ்வளோ சூப்பராக இருக்குது. அதுக்கப்புறம் உள்ளே போனால் ஒரு இடத்துல பட்டர்ஃப்ளை பெயிண்டிங் பண்ணி வச்சுருக்காங்க. அந்த இடமும் சூப்பராக இருந்தது. அதுக்கப்புறம் உள்ளே ஒரு ரூம் இருக்குது. அந்த ரூமில் பார்த்தீங்கன்னா நொய்யலாறு, அந்த நொய்யலாறு பற்றின டீட்டெயில் ஃபுல் வியூ வந்து மேப்பை ஃபோட்டோ பண்ணி வச்சுருக்காங்க. அந்த லேக்கோட வியூவையும் ஃபோட்டோ எடுத்து இது பண்ணி வச்சுருக்காங்க. என்னென்ன பறவைகள் வருங்கிறதையும் இது பண்ணி வச்சுருக்காங்க. இந்த பட்டர்ஃப்ளை ஆர்ச் பார்க்கறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருந்தது. அங்கே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பூச்செடிகளும் டெக்கரேஷன் செடிகளும் வச்சுருந்தாங்க. அது பார்க்கறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருந்தது. இந்த பட்டர்ஃப்ளை ஃபோட்டோ நின்றுட்டு நீங்கள் ஃபோட்டோஸ் ரீல்ஸ் எடுக்கிறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். நல்லா நீங்கள் என்ஜாய் பண்ணலாம் இந்த இடத்துல. இதே உங்கள் ஃபேமிலி குழந்தைங்க இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கூப்பிட்டு போனால் செம்மையாக என்ஜாய் பண்ணுவாங்க. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா போகிற வழியிலலாம் விதவிதமான பட்டர்ஃப்ளையோட ஃபோட்டோஸ் அதை பற்றின டீட்டெயிலெல்லாம் நிறையா பெயிண்ட் பண்ணி வச்சுருக்காங்க. அப்படியே இந்த இடத்துல வாக்கிங் ஏரியாவில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்ச் மாதிரி போட்டு வச்சுருக்காங்க. அந்த இடத்துலலாம் ஏகப்பட்ட டெக்கரேஷன் செடிகள் வச்சு நல்லா அழகாகவும் பண்ணியிருக்காங்க. நாங்கள் போகும்போது குளத்துல பெருசாக அவ்வளோ தண்ணி இல்லை, எல்லாம் ஆகாய தாமரை செடி தான் ஏகப்பட்டது வந்தது. ஆனால் அந்த குளத்துல ஃபுல்லும் தண்ணி இருக்கும்போது போனீங்கன்னா இன்னும் வியூ பார்க்கறதுக்கு செம்மையாக இருக்கும். நீங்கள் எப்பயுமே காலையில் அல்லது ஈவினிங் டைம் பிளான் பண்ணிக்கோங்க. மதியம் டைம் மட்டும் பிளான் பண்ணாதீங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட செடிகளும் ப்ளஸ் ஏகப்பட்ட சின்ன சின்ன சிலைகளும் வச்சுருந்தாங்க. அதில் பார்த்தீங்கன்னா மயில் மயில் சிலையை வச்சுருந்தாங்க. இந்த இடத்துல நீங்கள் ஃபோட்டோ எடுத்துக்கலாம். சின்ன குழந்தைங்க நல்லா அதை பார்த்து என்ஜாய் பண்ணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மயில் சிலை, அதுக்கப்புறம் இந்த ஏரியோட வியூ இது. ஆனால் ஏரியில் தண்ணி ஃபுல்லும் இல்லை. அதுக்கப்புறம் கொக்கு கொக்கு சிலை வச்சுருந்தாங்க. மேலே அந்த இதில் குருவிகள் நிறையா பேர்ட்ஸு இதுமாரி நிறையா பூச்செடிகளும் இருந்தது. பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருக்குது. நீங்களே பாருங்கள்.